ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்புக்காக ரெண்டு ஜோடிங்க கயோக் அப்படிங்கிற சின்ன போட் எடுத்துட்டு ரிவர் வழியா காட்டுக்குள்ள போறாங்க. அன்னைக்கு நைட்டே அவங்க நாலு பேர்ல ஒருத்தன் மிஸ் ஆயிடுறான். அவனை தேடி போகும்போது ஒரு குறிப்பிட்ட வழியில போலான்னு இவங்க சொல்றாங்க. ஆனா இவங்களை கூட்டிட்டு போன லோக்கல் கைடு ஒருத்தர் அது தடை செய்யப்பட்ட பகுதி, அதுக்குள்ள மனுஷங்களை கொன்னு திங்கிற கொடூரமான காட்டுவாசிங்க இருக்கிறதாவும் உள்ள போக வேண்டாம்னு சொல்றாரு. ஆனா இவங்க ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சே ஆகணும், வேற வழியே இல்லைன்னு உள்ள போறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவனோட போட் இருக்கிறதுனால அங்க இவங்களோட போட்டை நிறுத்திட்டு உள்ள போறாங்க. அந்த கைடு நான் வரமாட்டேன் நீங்க போங்கன்னு சொல்லிடுறாரு. இவங்க மூணு பேர் மட்டும் இப்ப அவனை தேடி உள்ள போறாங்க. இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிற கைடு ரொம்ப பதட்டத்தோட இருக்கான். திடீர்னு அவனுக்கு ஏதோ தப்பா படுது. அவங்கள வெளியே வர சொல்லி கத்துறான். யாரும் வராதனால இவனே உள்ள போறான். அவங்க போன வழி இல்லாம இவன் வேற வழியா போயிடுறான். அங்க ஒரு இடத்துல நிறைய பூஜைகள் செஞ்சிருக்க மாதிரி இருக்கு. அவங்க ஆல்ரெடி கொன்னவங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க. அதை போய் இவன் பார்த்துட்டு இருக்கான். அப்ப திடீர்னு அவனுக்கு பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி தோணுது. திரும்பி பார்த்தா அந்த பொம்மைகளுக்கு நடுவுல ஒரு காட்டுவாசி உட்கார்ந்துட்டு இருக்கான். அவனை பார்த்ததும் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடுறான். இப்ப அந்த காட்டுவாசி இவனை துரத்திக்கிட்டு பின்னாடியே போறான். இவனும் வேகமா ஓடி போய் அவன் போட்ல ஏறிடுறான். கட் பண்ணா இங்கே மிஸ் ஆன அவங்க ஃப்ரெண்டு இந்த இடத்துல ஏதோ குகை இருக்கு, அதை பார்க்க வந்ததை சொல்லி வந்திருப்பான். அவனையும் கூட்டிட்டு இப்ப இவங்க நாலு பேரும் அந்த போட் இருக்க இடத்துக்கு வராங்க. அங்க வந்து பார்த்தா அந்த கைடையும் அந்த போட்டையும் காணும். அவன் கிளம்பிட்டான்னு நினைச்சிட்டு இவங்களும் போட் எடுத்துட்டு வராங்க. அப்போ ஒரு இடத்துல அந்த கைடு வந்து போட் மட்டும் நின்னுட்டு இருக்கு. பக்கத்துலயே ஒரு மரத்துக்கடியில அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல பெரிய பாத்திரத்துல ஏதோ கொதிச்சிட்டு இருக்கு. இவங்க கிட்ட போய் என்னன்னு பாக்குறாங்க. அப்போ அவங்கள கூட்டிட்டு வந்து அந்த கைடோட தலை மட்டும் அந்த பாத்திரத்துல கொதிச்சிட்டு இருக்கு. இதை பார்த்து அங்கிருந்து தெரிச்சு ஓடுறாங்க. கீழே ஃபுல் வீடியோ லிங்க் இருக்கு, போய் பாருங்க.